தென்காசியிலிருந்து சென்னைக்கு புதுசாக பிஏஎல் எஸ்எல்என்டி ஆம்னி பஸ் விட்டுருக்காங்க. நான் ஃபேமிலி கூட ராஜபாளையத்துலேருந்து சென்னை வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருந்தேன். தென்காசியில் நைட்டு ஒம்பது மணிக்கு கிளம்புற பஸ் பத்து ஐம்பத்தஞ்சுக்கு நமக்கு ராஜபாளையம் வருது. ராஜபாளையத்தில் பூர்விகா மொபைலுக்கு ஆப்போசிட் தான் போர்டிங் பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க. பஸ்ஸு நல்லா கெத்தாக என்ட்ரி கொடுத்தாங்க. இந்த bus two cross one A C premium ஸ்லீப்பருங்க. எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி நல்லா பல பல பலன்னு ஸ்ட்ரிப் லைட்டிங் கொடுத்து நல்லா அந்த ஆரஞ்சு கலரில் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டு லோயர் தாங்க புக் பண்ணியிருந்தோம். பெர்த்து வந்து நமக்கு நல்ல ஸ்பேசியஸாக கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. பஸ் ஏறினதுமே நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வாட்டர் பாட்டில் வந்து கொடுத்தாங்க. அமெனிட்டிஸ் வைஸ் நமக்கு பிளாங்கெட்டு, தலானி நல்லா பெரிய தலானியாக இருந்துச்சு. பேக் ரெஸ்ட் வந்து நமக்கு சோஃபா டைப் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தவிர சார்ஜிங் போட்டு, reading light, adjustable A C வந்துட்டு, லக்கேஜ் ஹோல்டர், இந்த மாதிரி பேசஞ்சர்ஸ்க்கு தேவையான பேசிக் அமெனிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த சர்வீஸ் நான் ஸ்டாப் சர்வீஸாக தான் கொடுக்குறாங்க. டின்னர் பிரேக்கும் கிடையாது, பயோ பிரேக்கும் கிடையாது. பயோ பிரேக்கு பதிலாக இந்த பஸ்ஸில் யூனிக்காக டாய்லெட் ஃபெசிலிட்டி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசினில் நமக்கு ஹேண்ட் லிக்விட் கொடுத்துருந்தாங்க. வாட்டர் ஃப்ளோவுமே நல்லாவே இருந்துச்சு. இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி யூரினலுக்கு மட்டும்தாங்க. அதையும் மீறி யூஸ் பண்ணால் ஃபைனு.
ரெண்டாயிரம்.
பஸ்ஸோட சஸ்பென்ஷனும் நல்லா இருந்ததுனால கம்ஃபர்ட்டாக தூங்கிட்டோம். இந்த பஸ்ஸில் டிக்கெட் ஃபேர் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. வீக் டேஸ் வீக்கெண்ட் வந்து ஃபேர் வந்து டைனமிக்காக சேஞ்ச் ஆகும். மோஸ்ட்லி பெரியவங்க டாய்லெட் ஃபெசிலிட்டிக்காக தான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவாங்க. அந்நேரம் டிக்கெட் கிடைக்கலனா இந்த பஸ்ஸில் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டடா.